பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இது அகதல்லாஹு மீசாகன் நபியீன். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நபிமார்கள் இடத்திலே ஒப்பந்தத்தை எடுத்த பொழுது எல்லா அன்பியாக்களையும் அல்லாஹ் தஆலா நிப்பாட்டி அவரிடத்திலே அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய ஒப்பந்தத்தை அல்லாஹ் தஆலா எடுத்தான். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மாபெரும் தனிச்சிறப்புகளில் இது ஒரு முக்கியமான தனிச்சிறப்பு. எல்லா அன்பியாக்களையும் அல்லாஹ் தஆலா ரோஸ் மீசாக்னாக ஒப்பந்தத்துடைய நாளில் எல்லா மக்களையும் ஒன்று திரட்டி வைத்து அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்கள் ரப்பு தானே என்று கேட்டான். எல்லோரும் காலு பலா என்று சொன்னார்கள். அதில் அன்பியாக்களும் இருந்தார்கள் அனைவரும். நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இருந்தார்கள். அதற்கடுத்து நபிமார்கள் மட்டும் தனியா அல்லாஹ் நிப்பாட்டி அடுத்த ஒப்பந்தம் எடுத்தான். உங்களுக்கெல்லாம் நான் வேதங்களை கொடுப்பேன், அதற்கு பின்பு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி வைப்பேன், அவர்கள் உங்களை உண்மைப்படுத்தக்கூடியவர்களாக வருவார்கள். அப்படி அவர்கள் வந்தால் நீங்கள் அனைவரும் அவர்களை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும். வல தன்சூர் அன்னஹு, நீங்கள் அனைவரும் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா வாக்குறுதி எடுத்தான். சரி பை, அல்லாஹ் வாக்குறுதி எடுத்தான்ல, என்ன வாக்குறுதி பாருங்க. இது அகதல்லாஹு மீசாக்கன் நபியீன், அல்லாஹ் தஆலா நபிமார்களிடத்திலே ஒப்பந்தம் எடுத்த பொழுது அந்த அந்த நிகழ்ச்சியை நினைவு கூறுங்கள். லமா ஆத்தைத்துக்கும் மின் கிதாபின், இல்ல என்ன பண்ண ல வந்து தாக்கியதுக்காக வேண்டி. மா ஆத்தைத்துக்கும் மின் கிதாபின் வைக்குமத்தின், மா மௌசூல், எந்த வேத கிதாபுகளையும் ஹிக்மத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்தேனோ, அல்லது ஆத்தைத்துக்கும் மின் கிதாபின் ஹிக்மத்தின் அர்த்தம். இந்த மா மௌசூலா இருந்தாலும் ஷர்த்துடைய அர்த்தம் உள்ள ஒளிஞ்சிருக்கு. அது இதா ஆத்தைத்துக்குடைய அர்த்தம். இதா ஆத்தைத்துக்கும் மின் கிதாபின் ஹிக்மத்தின், உங்களுக்கு நான் வேதங்கள் இன்னும் ஞானங்களை நான் உங்களுக்கு கொடுத்தால், சும்மஜாக்கும் ரசூலுன், அதற்கு பின்பு உங்களிடத்திலே ரசூல் வந்தால், முசத்திகுன் லிமா மாக்கும், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய வேதங்களை இன்னும் ஹிக்மத் என்னும் ஞானங்களை உண்மைப்படுத்தக்கூடிய அருள் நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களிடத்திலே வந்தால், தூமினுன் நபி, நிச்சயமாக நீங்கள் அனைவரும் அவர்களை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும். வல தன்சுரன்னஹு, நீங்கள் அவர்களிடத்திலே அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் ஒப்பந்தம் எடுத்தான்.
கால அல்லாஹ் சொன்னான், அக்ரர்த்தும், நீங்கள் இதை ஒத்துக்கொண்டீர்களா? அகதுத்தும் அலாதாலிக்கும் இஸ்ரி, இது விஷயத்திலே என்னுடைய ஒப்பந்தத்தை நீங்கள் கபூல் செய்து கொண்டீர்களா என்று கேட்டான். அது சரினா அது ஒப்பந்தம். காலு, அந்த அனைத்து நபிமார்களும் சொன்னார்கள், அகரர்னா, நாங்கள் ஏற்றுக்கொண்டோம், ஒத்துக்கொண்டோம். கால ஃபஷ்ஹது, அல்லாஹ் சொன்னால் நீங்கள் சாட்சியாளர்களாக இருங்கள். வானா மாக்கும் மினஷ் ஷாஹிதீன், நான் உங்களோடு சாட்சியாளர்கள் உள்ளவனாக இருக்கிறேன். உமன் தவல்லா பாததாலிக, இதற்கு பின்னும் யார் மறுத்தார்களோ, ஃபவுலாய்க ஹுமுல் ஃபாசிகூன், அவர்கள்தான் பாவிகளாக இருக்கிறார்கள். இந்த ஆயத்து வழங்கிச்சு. அப்ப அல்லாஹ் ஒப்பந்தம் எடுத்தான், நபி வருவாங்க, நபிக்கு நீங்க ஈமான் கொள்ளணும், உதவி செய்யணும்னு எல்லா அன்பியாக்களையும் வச்சு ஒப்பந்தம் எடுத்தான். அப்போ இதுவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனிச்சிறப்பு. பெருமானாருக்காக வேண்டி தனிப்பட்ட ஒப்பந்தம் எடுத்திருக்கான் அல்லாஹ் எல்லா அன்பியாக்களையும் நிப்பாட்டி. அது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் உள்ள 1,24,000, ஒரு ரிவாயத்துல 1,80,000, இத்தனை அன்பியாக்களையும் அல்லாஹ் தஆலா நிப்பாட்டி அவரிடத்துல அல்லாஹ் ஒப்பந்தம் செய்தான். ஆச்சுங்களா பை? சரிங்க. எதுக்காக இந்த ஒப்பந்தம் செய்தான்? ஒப்பந்தம் செய்வதுடைய நோக்கம் என்ன? ஒன்று, அந்த அன்பியாக்களுக்கு முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பை விளங்கச் செய்வதற்காக வேண்டி. அன்பியாக்கள் அனைவருமே நாங்களும் நபி ரசூல்லா நபி விளங்கக்கூடாது, ரசூல்லா யார் என்பதை விளங்க வேண்டும். முகமது ரசூலுடைய அந்தஸ்து, காத்தமுன் நபியுடைய அந்தஸ்து, அப்சலுல் அன்பியா அவங்களோட அந்தஸ்து என்ன என்பதை விளங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒன்று. இரண்டாவது, நாம விளங்கிக்கணும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத நாமளும் உம்மத்தை முகம்மதியா வாங்கணும். மூணாவது, அந்த நபிமாருடைய உம்மத்துக்குமே விளங்கிக்கணும். என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதாரண நபி அல்ல, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு உண்மையான நபி என்பதை அந்த உம்மத்திலிருந்து விளங்கணும், யகூதிகளும் விளங்கணும், நஸ்ரானிகளும் விளங்கணும் என்பதற்காக வேண்டியும் இந்த ஒப்பந்தம் அவருடைய சிறப்பை காட்டுவதற்காக வேண்டி செய்யப்பட்ட ஒப்பந்தம். இவை முகம்மது ரசூலுல்லா, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ரசூல் என்பதை அல்லாஹ் தஆலா பறைசாட்டினா அவங்களுக்கு முன்னாடி வச்சு. ஏன்னா கலிமா ஒண்ணுதான், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லா, ஒரே கலிமா தான். அவங்கெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் ஈசா ரசூலுல்லா, லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா ரசூலுல்லா அப்படிங்கிறதுலாம் இது அதனுடைய அந்த முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளால் அவருடைய நாயிபா தான் இவங்க துனியாவில் வந்து ரசூலா இருந்தாங்க. இவங்களும் ரசூல் தான், அவங்களுடைய நாயிபா இருந்த ரசூலா இருந்தாங்க. அசல்ல ரசூல் யார் எல்லாத்துக்குமே? முகமது ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அதனாலதான் அரசுல லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் எழுதப்பட்டிருக்கு. அப்போ கேள்வி வரும், ஏன் முகமது சார் அவங்கள மட்டுமா ரசூல்? 315 பேர் ரசூல் மாதிரி இருந்தாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் இப்ராஹிம் ரசூலுல்லா, மூசா ரசூலுல்லா, ஈசா ரசூலுல்லா, சுலைமான் ரசூலுல்லா ஏன் இல்லை? எதுவுமே இல்லை, முகமது ரசூலுல்லா தான். இந்த முகமதுக்குள்ள எல்லா அன்பியாக்களும் உள்ள அடங்கிட்டாங்க. அவர்களுடைய உதவியாளர்கள் தான் இவங்க எல்லாருமே.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதவியாளர்களாக தான் முன்னாடி வந்தாங்க அவங்க எல்லாருமே. முகமது ரசூலுல்லாஹ் முன்னால் அவர்கள் அனைவருமே அடங்கி விட்டார்கள். ஆனால் ஒரே கலிமா தான் எழுதப்பட்டிருந்த அரசில். குறைஞ்சவை ரெண்டு கலிமா எழுதப்படல. அப்போ நபி ஸல்லல்லாஹு உயர்வு என்ன அப்படிங்கிறத அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தாலா இந்த நிகழ்ச்சியை நடத்தி காட்டினார். என்ன, நான் உங்களுக்கு கிதாபை கொடுப்பேன், ஹிக்மத்தின் ஞானங்களை கொடுப்பேன். சும்மா ஜாஅக்கும் ரசூலுன், பின்பு உங்களிடத்திலே அந்த ரசூல் வருவார்கள். முசத்திகுன் லிமா மாக்கும், உங்களிடம் இருக்கக்கூடிய கிதாபை உண்மைப்படுத்தக்கூடியவராகவே ரசூல் வருவார்கள். வந்தால் அவரை உண்மைப்படுத்த வேண்டும். அப்ப எங்க ரசூல்லா வந்தாங்க? எல்லா அன்பியாக்களும் போன பின்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. சும்மா ஜாக்கும் ரசூலுன், உங்களிடத்திலே ரசூல் வருவார்கள். இப்படி வந்திருக்க எப்படி அது? நீங்க எல்லா நம்பியாக்களும் போயிட்டாங்களேங்க, அவங்க கிதாபும் போயிருச்சு, அதுக்கு பின்னாடி பெருமாள் வந்தாங்க. எல்லா நம்பியாக்களும் பின்னாடி, அதுவும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வஃபாத்தான பின்பு ஏறத்தாழ 500 வருஷங்களுக்கு மேலே ஆயிருச்சு, 600 வருஷம் சொச்சம் ஆயிருச்சு. அப்போதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. அப்போ எப்படி ஜாக்கும் எப்படி பொய்யா? இல்லை சும்மா கற்பனையா உங்கள்ட்ட ரசூல்லா நான் அனுப்ப மாட்டேன், ஒருவேளை அப்படின்னு அவங்கள்ட்ட அனுப்ப வச்சா நீங்களும் ஈமான் கொள்ளணும் இந்த கற்பனையா அல்லாஹ் ஒப்பந்தம் எடுத்தானா? அது இந்த ஒப்பந்தம் தேவையா? ஏதாவது நிப்பாட்டி வச்சு ஒரு கற்பனையா ஒப்பந்தம் செஞ்சா அதுக்கு பேர் ஒப்பந்தமா? நான் வேணா செய்யலாம் ஒப்பந்தம் கற்பனையா, எனக்கு பின்னாடி நடக்கிறது தெரியாது தம்பி, நீங்க ஏன் கூட நிற்கணும், ஏதாவது எனக்கு ஆபத்து வந்துச்சு உடனே பாஞ்சு வந்து என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு கற்பனையாக நடக்காத ஒன்றை நான் நினைக்கலாம். இப்போ அல்லாஹ் தாலா கற்பனையாக ரசூல்லா உங்கள்கிட்ட வரமாட்டாங்க, அது வந்தால் நீங்கள் அவங்கள ஈமான் கொள்ளுங்க. உடனே அவங்க நீங்கள் அவங்க உங்கள்கிட்ட வரல, நீங்கள் அவங்க மீது ஈமான் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை அப்படி அர்த்தம் வந்துடும். சும்மா ஜாக்கும் ரசூலுன் முசத்திக்குல் லிமா மாக்கும் லத்துமினுன்ன பிஹி, ரசூல் உங்கள்கிட்ட வந்தாங்கன்னா ஈமான் கொள்ளுங்க. அப்ப ரசூல் வந்தாங்களா யார் மேலேயும்? எந்த நபி இருக்குமோ ரசூல் வந்தாங்களா? வரல. அப்ப எந்த நபியும் நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல ஈமான் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம ரசூல் ரசூல் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்றெல்லாம் அர்த்தம் வந்து நேரடி அர்த்தம் வச்சா இந்த ஆயத்துக்கு. அப்ப அப்படி அர்த்தம் இல்லை. சும்மா ஜாக்கும் ரசூலுன், உங்களிடத்திலே ரசூல் வந்தார் அப்படின்னா எல்லா அன்பியாக்களும் இருக்கும்போது தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. எல்லா அன்பியாக்களும். அப்ப எந்த அன்பியாக்களும் துனியாவில வந்து மூத்தா போல எல்லாரும் ஹயாத்தான் இருக்கிறாங்க. நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தவுடன் எல்லோரும் அவர்கள் மீது ஈமான் கொண்டார்கள் என்று தெரிகிறது. இது ஒண்ணு. அஞ்சபை எல்லா ரசூல்மார்களும் இருந்தார்கள், எந்த நபியும் வஃபாத் ஆகல, எல்லா நபிமாரும் ஹயாத்தா தான் இருந்தாங்க. நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனே அனைவரும் பெருமானார் மீது ஈமான் கொண்டார்கள். வல தன்சுரன்னு பெருமானாருக்கு அவர் உதவி செய்தார்கள் என்று தெரிகிறது. இது ஒண்ணு. இன்னொன்னு, எல்லா ரசூல்மார்களும் ரசூலாக ஆனார்கள், நபியாக ஆனார்கள். பின்பு அல்லாஹ் தஆலா அவர்கள் இருக்கும் காலத்திலேயே அவர்களுக்கு நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை அறிமுகப்படுத்தி பெருமானார் மீது அவர்கள் ஈமான் கொண்டு பெருமானார் மீது உரிய சேவையை தான் அவங்க தொடர்ந்து செஞ்சாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காஃபத்துல் லின்னாஸ் ரஹ்மத்துல் லில் ஆலமீன், அகில உலகங்கள் அனைத்துக்கும் ரஹ்மத். ஆதம் நபி முதல் கடைசி நாள் வரைக்கும். ஆதம் நபி படைக்கிறதுக்கு முன்னாடி ரசூலா இருந்தாங்க. ஆனால் நபியும் ஆதம் பைனல் மாஹி வல் ஜஸத், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவர்கள் பைனல் ரூஹி வல் ஜஸத், ரூஹுக்கும் உடலுக்கும் மத்தியில் இருந்த போதே நான் வந்து மனிதனா நபியா இருந்தேன்ட்டாங்க. அப்ப அடுத்து அடுத்த நபிமார்கள் வந்தாங்களே, நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதவியாளர்களாக தான் அவங்க இருந்தாங்க. ரசூலுல்லாஹி மீது ஈமான் கொண்டார்கள், பெருமானாருடைய உதவியாளர்களாகத்தான் அவர்கள் இருந்தார்கள் என்று தெரிகிறது. முசத்திகுல் லிமா மஅக்கும் துஅ்மினுன்ன பிஹி, அவர்களை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும். அப்ப யாரெல்லாம் சேவை செஞ்சாங்களோ பெருமானாருடைய சேவையை உதவியாளராக இருந்து அவங்க மைக்கு மாதிரி செஞ்சுட்டு இருந்தாங்க. கடைசியா பெருமானார் நேரடியாக வந்துட்டாங்க. சிறப்பு பேச்சாளர் கடைசியா வர்ற மாதிரி எல்லாத்தையும் அமுச்சு பேசிட்டு கடைசியா வந்த மாதிரி அவங்க கடைசியாக வந்தார்கள். அதற்கு முன்பு பேசியவர்கள் எல்லாமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இல்மு வாங்கி பேசினார்கள். அகரத்தும் ஒத்துக்கொண்டீர்களா? அகரத்தும் அலாலிக்கும் மிஸ்ரி, என்னுடைய கடுமையான வாக்குறுதியை நீங்கள் கபூல் செய்து கொண்டீர்களா? கடுமையான அகது ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டு, இஸ்ரன்னு சொன்னா சுமைக்கும் சொல்லலாம். இஸ்ரன் கமா அமல் அல்லது கபலினா, முன்னோர்களுக்கு சுமத்திய சுமையை எங்கள் மீது சுமத்தி விடாதுன்னு வருதில்லை. அது மாதிரி அகது ஒப்பந்தத்துக்கும் சொல்லலாம். அவங்க அனைவரும் சொன்னார்கள், அகரர் நாங்கள் ஒத்துக்கொண்டோம். அகதும் அலாதாலிக்கும் இஸ்ரி, அதன் மீது எங்களுடைய ஒப்பந்தத்தையும் நாங்கள் எடுத்துக்கொண்டோம். எடுத்துக்கொண்டீர்களா? அல அகரத்தும் காலு, அவர்கள் சொன்னார்கள் அகரர்னா நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். காலா அப்ப அல்லாஹ் சொன்னா ஃபஷ்ஹது, நீங்கள் சாட்சியாளர்களாக இருங்கள். யாருக்கு யார் சாட்சி பை? ஒத்துக்கொண்டது யாரு? அன்பியாக்கள். ஒருத்தருக்கு அவரையே சாட்சியா வைக்க முடியுமா? உங்கள்கிட்ட ஒப்பந்தம் பண்றாங்க, சாட்சியா உங்களே வச்சுட்டுன்னு சொன்னோமா? யாரை வைக்கணும் சாட்சியா? அடுத்த ஆள் வைக்கணும். இங்க நம்ம இப்ராஹிம் ஒப்பந்தம் பண்ணா அது சாட்சி சிராஜ், சிராஜ் ஒப்பந்தம் பண்ணா அது சாட்சி இப்ராஹிம். இப்ப அல்ல ஃபர்ஸ்ட் நீங்களே சாட்சியாளராக எப்படி அர்த்தம் அதுக்கு? அப்படின்னு அர்த்தம் என்ன புரிஞ்சுங்களா? நான் ஒப்பந்தம் உங்கள்கிட்ட செய்தேன் என்பதற்கு சாட்சியாளராக இருங்கள். நான் இந்த மாதிரி நபியுடைய அந்தஸ்தை உங்கள்கிட்ட நான் காட்டுனேங்கிறதுக்கு நீங்க சாட்சியாளராக இருங்க. எனக்கு சாட்சியாளர் நான் இப்படி கேட்டேங்கிறதுக்கு. நீ வேற மக்கள் சொல்லுங்க, தலைவர்கிட்டையும் போய் அல்லாஹ் எங்கள்கிட்ட இப்படி ஒப்பந்தம் வாங்கினா பெருமானுடைய சிறப்பு எங்களுக்கு இப்படி எல்லாம் அல்லாஹ் செஞ்சான் அப்படின்னு அல்லாஹ்வுடைய செயலுக்கு சாட்சி. உங்கள் செயலுக்கு நீங்கள் சாட்சியா இருக்க முடியாது.
அல்லாஹ்வுடைய செயலுக்கு நீங்கள் சாட்சி. அதை போய் உலக மக்கள் அனைவருக்குமே போய் அதை காட்டுங்க, நபியுடைய அந்தஸ்து மக்களுக்கு சொல்லுங்க, எனக்கு சாட்சியாளறாங்க. அல்லது நீங்கள் இப்ராஹிம்கிட்ட எல்லாத்தையும் சேர்த்து மொத்த மொத்தமாக நான் ஒப்பந்தம் பண்ணேன், பண்ணி நீங்கள் அனைவருமே சாட்சின்னு சொல்லிட்டேன் அப்படின்னா, இப்போ நூறுல்லாவுக்கு நான் செஞ்ச ஒப்பந்தத்துக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சாட்சி, நான் இப்ராஹிம்கிட்ட செஞ்ச சாட்சிக்கு நீங்கள் மற்ற ரெண்டு பேரும் சாட்சி, சிராஜ் செஞ்ச ஒப்பந்தத்துக்கு அடுத்த ரெண்டு பேரும் சாட்சி. இப்போ ஒருவர் தன் பக்கத்தில் உள்ளவருக்கும் சாட்சியா இருப்பார், இவருக்கு அவர் சாட்சியா இருப்பார், அவருக்கு இவர் சாட்சி. ஒட்டு மொத்தமா எல்லாருமே சாட்சியாளர்கள் ஆயிட்டாங்க, எல்லாருமே ஒப்பந்ததாரிகளாகவும் ஆயிட்டாங்க. அப்ப நீங்க அனைவருமே உங்களை அனைவருமே நான் சாட்சியாளராக ஆக்குகிறேன். வானமாக்கும் மின் ஷாஹிதீன், உங்களுக்கு இடையிலே உங்களுக்கு மத்தியிலே உங்களுடனே சேர்ந்து நானும் சாட்சியாளனாக இருக்கிறேன். அல்லாஹ் யாருக்கு சாட்சி சொல்லுவான்? இந்த மாதிரி ஒப்பந்தம் பண்ணதுக்கு நீங்களாம் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டீர்கள் என்பதற்கு அல்லாஹ் சாட்சி. ஒருவர் அடுத்தவருக்கு தான் சாட்சியா இருக்க முடியும். வானமாக்கும் மின் ஷாஹிதீன். ஒமன் தவல்லா பாததாலிக்கு, இதற்கு பின்பும் ஒப்பந்தம் செய்த பின்பும் யார் புறக்கணித்தார்களோ உலாய்க ஹுமுல் ஃபாசிகூன், அவர்கள் தான் பாவிகள். அப்ப அல்லாஹ்வுடைய ஒப்பந்தத்தை நம்பியாக்கள் புறக்கணிக்க மாட்டாங்க பை. இப்ப இந்த ஆயத்தை எதுக்கு சொல்லணும்? அல்லாஹ் தஆலா அன்பியா எந்த நபியும் ஒப்பந்தத்தை புறக்கணிக்க மாட்டாங்களே, புறக்கணிக்கக்கூடிய ஒரு நபியா இருக்க மாட்டாங்களே. எதுக்கு எடுத்தாங்க? அம்மல்லதீன் கஃபரு அம்மல்லதீன் ஃபமன் தவல்லா, யார் அதற்கு பின்பு மாறிக்கொண்டார்களோ. அன்பியாக்கள் மாறுவாங்களா என்னைக்காச்சும்? செஞ்சு ஒப்பந்தத்தை அப்புறம் என்ன ஃபமன் தவல்லா, யார் மாறிவிட்டார்களோ பாததாரிகளுக்கு பின்பு உலாய்க ஹுமுல் ஃபாசிகூன். எதுக்கு பல்லா போட்டா நம்ம ஃபமன் தவல்லாங்கிற வார்த்தை நமக்கு சொல்றான், நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு. பாருங்க, நபியுடைய அந்தஸ்து இவ்வளவு ஷான மக்களுக்கு மத்தியில அன்பியாக்களுக்கு மத்தியில பிரபலைப்படுத்தினேன், அதை உங்களுக்கும் சொல்லிட்டேன். நபியுடைய ஷான் இவ்வளவு உயர்ந்தது, எல்லா அன்பியாக்களுக்கும் சர்தாராக, எல்லா அன்பியாக்களும் அவர் உதவியாளர் துணியால் வந்திருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய ஷானுடைய நபியை நீங்கள் புறக்கணித்தால், இவ்வளவு சொன்ன பின்னாடி நீங்கள் புறக்கணித்தால்னு அர்த்தம். மக்களுக்கு சொல்றாங்க, யாருக்கு இல்லது? அன்பியாக்களுக்கு இல்லை, அன்பியாக்கள் புறக்கணிக்க போவதில்லை. ஒமன் தவல்லா பாததாலிக்கு, இவ்வளவும் சொல்லிய பின்பு யார் மார்க்கத்தில் புறக்கணிப்பு செய்கிறார்களோ உலாய்க ஹுமுல் ஃபாசிகூன், அவர்கள் தான் பாவிகளாக இருக்கிறார்கள். அப்ப கைர தீன் இல்லாஹி யப்கூன், அல்லாஹ் அல்லாத மற்றவர்களின் மார்க்கத்தையா நீங்கள் விரும்புகின்றீர்கள்? வலஹு அஸ்லம மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த், அவனுக்குத்தான் முற்றிலும் பணிந்து விட்டன வானத்தில் இருக்கக்கூடியவை பூமியில் இருக்கக்கூடியவை அனைவருமே. தௌ அம்ம கரஹன், தௌ அன் வழிபட்டு, கரஹன் நிர்பந்தமாக. சிலதெல்லாம் நாமெல்லாம் இருக்கோமே, அல்லாஹ்வுக்கு வழிபட்டு அல்லாஹ்வுக்கு கேட்டு சஜா செய்கிறோம். அல்லாஹ் சஜா செய்யணும், அவன் சஜா செய்யறோம் ரப்பே அப்படின்னு. தௌ அன் இது கரஹன் நிர்பந்தமாக.
நிர்பந்தமாகனா அவர்கள் தான் வழிபடுகிறோம் என்ற உணர்வே இல்லாமல் அல்லாஹ்வா அவன் வழிபட வைக்கிறான். காஃபிர்களாக இருக்கிறாங்க, அல்லாஹ் உத்தரவு கட்டுப்பட மாட்டேன்னு சொல்றான். ஆனா உண்மையா அல்லாஹ் உத்தரவு கட்டுப்படுறான், வேற யாராவது உத்தரவு கட்டுப்படுறான். காலையிலிருந்து மாலை வரை ஹுக்குமுல்லா, அல்லாஹ்வோட ஹுக்குமுக்கு தாபியா தான் இருக்கிறான். அவன் எந்திரிக்கிறது அல்லாஹ் எப்போ உத்தரவு போட்டா அப்பதான் எந்திரிப்பான். அல்லாஹ் எப்ப சாப்பிட சொன்னா அப்பதான் சாப்பிடுவான். அவன் நிர்பந்தமாக அல்லாஹ் உத்தரவு கட்டுப்படுற உணர்வு இல்லாமல் கட்டுப்பட்டு தான் இருக்கான் அவனும். கருகன் இது எல்லாமே நிர்பந்தமாக அவனுக்கே பணிந்து விட்டன. வயிலை துர்ஜஊன், அவன் பக்கமே நீங்கள் அனைவருமே, அவர் அனைவரும் மீட்டப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்ப கரகனுக்கு விளக்கம் சொல்றாங்க இவங்க. அதாவது நிர்பந்தமாக சொன்ன சில பேரை சில நாடுகளை இஸ்லாமியர்கள் கைப்பற்றி அந்த நாட்டுக்குள்ள வந்து இஸ்லாத்தை பரப்புனாங்க. இப்ப நிர்பந்தமா வாழு கீழே அவங்க இஸ்லாத்துக்கு வர மாதிரி ஆயிடுச்சு என்று கூறுகிறார்கள். சொல்லப்போனால் கருகன் இல்லை, ஏன்னா லா இக்ரா ஃபி தீன் தான் அதெல்லாம். மார்க்கத்துல போய் தீனுக்கு இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு யாரும் நிர்பந்தப்படுத்த வேண்டிய தேவையே இல்லை, அது சரியில்லை. அப்ப அஸ்லமனா வழிபணிந்தது. நாம் எல்லாரும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு காலையும் மாலையும் அதாவது 5 நேரம் சரியா செய்யறோம் எல்லாம் முன்னாடி. ஆனா வானவர் மன்றத்தில் உள்ள அத்தனை வஸ்துக்களும் அத்தனை காபிர்களும் கூட அல்லாஹ்வுக்கு தான் சரியா செய்யறாங்க, கருக நிர்பந்தமாக. அதான் சரியா செய்யறாங்க, அல்லாஹ் கட்டுப்படுறாங்கன்னு என்ன அர்த்தம்? அல்லாஹ் எப்படி அவன் வாழ்க்கையை அமைக்கிறானோ அப்படித்தான் வாழ்றாங்க. எந்திரினா அல்லாஹ் எந்திரிக்கிறான் எந்திரிக்கிறான், உட்காரணும் உட்காடுறாங்க. குன் தான் அல்லாஹ் உண்டாக்கிட்டு இருக்கான் ஒரு வினாடியுமே. அப்ப அவருடைய வாழ்க்கையும் நிர்பந்தமாக இருந்தாலும் அல்லாஹ் உத்தரவு கட்டுப்பட்டு தான் இருக்கு. வலஹு அஸ்லம மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்லி தௌஅன் வ கர்ஹன் வ இலைஹி துர்ஜஊன், அவன் பக்கமே நீங்கள் வலை யுர்ஜஊன், அவன் பக்கமே அவர்கள் மீட்டப்படக்கூடியதாக இருக்கிறார்கள். குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், ஆமன்னா பில்லாஹி, அல்லாஹ்வை கொண்டு நாங்கள் ஈமான் கொண்டோம். ஒமா உன்சில அலைனா, இன்னும் எந்த வேதம் எங்கள் மீது இறங்கி அதை கொண்டு ஈமான் கொண்டோம் என்று நீங்கள் சொல்லுங்கள். ஒமா உன்சில அலா இப்ராஹிம இஸ்மாயில வ இஸ்ஹாக வ யாக்கூப, இன்னும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது எது இறங்கியதோ, இது இறங்கிய சில பேருக்கு வேதம் இறங்குச்சு, சில பேருக்கு சுஹுஃபுகள் என்னும் ஏடுகள் இறங்குச்சு, சில பேருக்கு சுஹுஃபும் இறங்கல, வஹி இறங்குச்சு அவங்களுக்கு. ஒமா உன்சில அலா இப்ராஹிம், இவர்களுக்கு எதுவுமே இறங்கல, சுஹுஃபு தான் இறங்குச்சு. இஸ்மாயில வ இஸ்ஹாக வ யாக்கூப், இவர்கள் மீது இறங்கிய வசனங்களையும் அவர் மீது அல்லாஹ் அப்பப்போ இறங்கிய சில செய்திகளையும் அவர்கள் ஈமான், அவர்கள் செய்திகளையும் நாங்கள் ஈமான் கொண்டோம். எல்லா அன்பியாக்களுக்கும் வேதம் வரல, 4 அன்பியாக்களுக்கு வேதம், ஒரு சில பேருக்கு சுகுப்புகள், மற்றவங்களுக்கு அல்லாஹ்வுடைய வஹி வந்துச்சு, அந்த வஹியின் மீது நாங்கள் ஈமான் கொண்டோம். ஆமன்னா பில்லாஹி வமா உன்சில அலா அலைனா வமா உன்சில அலா இப்ராஹிம வ இஸ்மாயில வ இஸ்ஹாக வ யாக்கூப் வல் அஸ்பாத். அஸ்பாத்னா அசல்ல சிப்த் அப்படின்னு சொன்னா மகளின் மகன் அப்படின்னு அர்த்தம். மகன் பெற்ற மகன் இருக்கானே, அசல் பேரன், அவனுக்கு ஹஃபீதுன்னு பேரு. ஹஃபீத் குர்ஆன்ல வருது ஹஃபீதுன்னு. பனீன வ ஹஃபீதா, பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் நான் கொடுத்தேன் உங்களுக்கு. சிப்த் அப்படின்னு சொன்னா மகளின் மகளுக்கு சொல்றது, மகளின் மகன் சிப்த், அல்லது பொதுவாக பேர பிள்ளைகள்னு சொல்லுவோம் அஸ்பாத். இப்ப இந்த இடத்துல வந்து சந்ததியினர்னு அர்த்தம். வல்ல அஸ்பாத், இந்த அன்பியாக்களின் வாரிசுகள், அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அவங்க கொடுக்கப்பட்டது யாருங்க? அவங்க வாரிசுகள் யாரு? இப்ப இவங்க யாக்கூப் வாரிசுகள் தானே, மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எல்லாம் அவங்க வாரிசுகள் தானே. அதில் வந்து நபிமார்கள்னு அர்த்தம். அம்மா ஊத்திய மூசா, இப்ப விளக்கமா அஸ்பாத்துக்கு விளக்கம் அல்லாஹ் தெளிவா சொல்றோம். அம்மா ஊத்திய மூசா வ ஈசா வ நபியூன என்று மிர் ரப்பிஹிம். இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இன்னும் மற்ற அன்பியாக்களும் அவரவர்கள் நபிமார்கள் மூலமாக எவற்றையெல்லாம் கொடுக்கப்பட்டார்களோ அவற்றை அனைத்தையும் நாங்கள் ஈமான் கொண்டோம். லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின்ஹும், அவர்களிருந்தும் யாருக்கும் மத்தியில் நாங்கள் பிரித்து பார்க்க மாட்டோம். வநஹ்னு லஹு முஸ்லிமூன், நாங்கள் அந்த அல்லாஹ்வை முற்றிலும் பணிந்தவர்களாக இருக்கிறோம். முற்றிலும் அவனுக்கு இபாதத் செய்யப்படுவதாக பணிந்தவர்களாக இருக்கிறோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த மாதிரி அப்ப யார் இதற்கு பின்னும் புறக்கணித்தார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா தண்டனைன்னு சொல்லி காமிச்சான். அவர்கள் தான் பெரும் பாவிகள்னு சொன்னான். அவ்வாறு சில பேர் வந்து தீனுல் இஸ்லாத்துக்கு வந்த பின்பு மாறி போனார்கள். ஒரு சில பேர் முனாஃபிக்காக இருந்தவர்கள், கல்புல ஈமான் நுழையிற அவங்களுக்கு. பல சொல்றான், ஒமை யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன், தீனல் இஸ்லாம் அல்லாத ஒன்றை யார் தனது தீனாக வழிமுறையாக ஆக்கிக் கொண்டார்களோ பல யுக்பலம் என்னும் அவரிடமிருந்தும் அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார்கள். தீனா வழி, நடக்கும் வழி, நடைபாதை, ஒரு வாழ்க்கையில் நடைமுறை. அப்ப தீனுள்ள இஸ்லாத்தை விட்டு விட்டு மற்றதை தன் நடைமுறையாக்கி கொண்டானோ, மார்க்கம் சொல்ற மாதிரி செய்ய எதையுமே.
பல யுக்பல மின்ஹு, அதிலிருந்து அவரிடம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்படாது. அவன் இஸ்லாத்தை தவிர வேற நெறிமுறைகளை தன் நெறியாய் ஆக்கிட்டானோ, ஒரு சின்ன அணுவர விஷயத்திலும் இஸ்லாம் காட்டும் முறையை விட அவன் மற்றதை நிர்பந்தமா செஞ்சா வேற விஷயம், இதை விட அது நல்லா இருக்குன்னு தெரிஞ்சா ஆபத்து. ஒரு சில பேர் வந்தாங்க ஹசரத்து தானுவிட்ட, சொன்னாங்க, நாங்க வந்து உங்களுடைய எல்லா கருத்தையும் மறுக்கலையே காபிர்களாகிய நாங்கள் அப்படின்னு சொல்றாங்க. காபிர்கள் கூட்டம் சில கருத்து இஸ்லாத்துல நல்லது இருக்குதுன்னு அர்த்தம் அப்படின்னு நாங்கள் சொல்றோமே, அதே மாதிரி எங்கள் எத்தனை நல்ல விஷயங்கள் இருக்கு, அதை நீங்க எடுத்துக்கலாம்ல, சமாதானமா போயிடலாம்ல அப்படின்னு கேட்டாங்க. இப்போ அவங்க சொல்றாங்க, இப்படித்தான் எங்க நபிகிட்ட போய் சொன்னாங்க, ரெண்டு பேரும் சமாதானம் போயிடலாம், உங்க நல்ல விஷயம் நாங்கள் பின்பற்றுறோம், எங்க நல்ல விஷயம் நீங்க பின்பற்றுறோங்க. அல்லாஹ் ஆயத்திறக்கிட்டான், வத்து லவ் துதுஹினு ஃபயுதுஹினூன். நபி நீங்கள் கொஞ்சம் அவங்களோட மலுப்பலாக நடந்து கொண்டால் அவர்களும் உங்களுக்கு மலுப்பலாக நடந்து கொள்ளலாம், போனா போதும் விட்டுறலாம் என்று எண்ணுகிறார்கள். அது சரியில்லைன்ட்டான் அல்லாஹ் தஆலா, அந்த மாதிரி போகாதீங்கன்ட்டான். அதனால அந்த மாதிரி ஒருத்தர் விட்டு கொடுக்குற பேச்சுக்கே இடம் இல்லை. ஒரு விஷயத்துல உங்கள் மார்க்கம் சொல்றது நல்லது நான் ஏத்துக்கிட்டா, அதே விஷயத்துல இஸ்லாம் சொன்ன கருத்து மட்டமானதுன்னு சொன்ன மாதிரில ஆயிரும், இஸ்லாத்தை தாழ்மையா நினைச்ச மாதிரில ஆயிரும். உதாரணம் முழுக்கின் பறந்து ஒருத்தன் குளிப்பு கடமையில குளிச்சே ஆகணும், சரி பரவாயில்ல கிறிஸ்டியன் மதத்துல வந்து குளிப்பு கடமையா குளிக்க தேவையில்லையா நல்லா இருக்குது அப்படின்னு நினைச்சான் ஒருத்தன். அப்ப இஸ்லாமிய சட்டம் உனக்கு கஷ்டமா தெரியுது, பாரமா தெரியுது, அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இது ஹராம், இது துரோகம், இது இர்த்திதா, நல்லா பாதுகாப்பான். முர்த்ததுடைய சட்டம் அது. இஸ்லாமிய சட்டத்தை வேற ஒன்றை நல்லதாக கருதுவாயானால், ஒமை எப்தகி கைரல் இஸ்லாமி தீனன், இஸ்லாத்தை தவிர மற்ற ஒன்றை வழிமுறையாக ஆக்க தேடுவானோ பல இஸ்பலமின் அவனிடமிருந்து அது ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒவ்வொரு ஆக்கிரத்தி மினல் ஹாசிரீன், ஆக்கிரத்திலே அவன் நஷ்டவாயில் உள்ளவனாக இருப்பான். கைஃப யஹ்தில்லாஹு கௌமன், எப்படி அந்த ஊருக்கு அல்லாஹ் ஹிதாயத் செய்வான் அந்த மக்களுக்கு. கஃபரு பாத ஈமானிஹிம், ஈமான் கொண்ட பின்பு குஃப்ரிலே மூழ்கி விட்டார்களே. ஷஹிது, அவர்கள் பார்த்தார்கள், அன்னர் ரசூல் ஹக்குன், நிச்சயமாக ரசூல் உண்மை என்பதை அறிந்து கொண்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அஜாஹுல் பையினாத், தெளிவான ஆதாரங்களும் அவர்களுக்கு வந்தது. அதற்கு பின்பும் அவர்கள் ஈமானை விட்டு மாறிவிட்டார்கள் என்றால் அல்லாஹ் தஆலா பொறுப்பேற்க மாட்டான். அல்லாஹ் லா யஹ்தில் கௌமல் ஸாலிமீன், அநியாயக்கார மக்களுக்கு அல்லாஹ் தஆலா ஹிதாயத் செய்யவே மாட்டான். உண்மை எது என்று விளங்கி ஈமான் கொண்டு ரசூல் உண்மை என்று ஒத்துக்கொண்டு தெளிவான ஆதாரம் வந்த பின்பு கடைசியா நான் குஃபர்ல தான் இருப்பேன், இஸ்லாத்தில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா எப்படி அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத் செய்வான்?
உலாய்க்கு ஜஸாஹும், அவர்களின் தண்டனையாகிறது அன்னாரையும் லானத்தல்லாஹி வல் மலாயிகத்தி வன்னாசி அஜ்மஈன், அல்லாஹ்வுடைய இந்த மலக்குகள் மனிதர்கள் அனைவருடைய லானத்துக்கும் அவர்கள் ஆளாவார்கள். இஸ்லாத்துக்கு வந்து எவன் முர்த்தத்தா போறானோ, ஹக்கை விளங்கி எவனும் அதை விட்டு மாறுகிறானோ, அவுது பில்லாஹி மின்னா அல்லாஹ் பாதுகாக்கணும். அவங்க முர்த்தத்தாகத்தான் போக வேண்டும், அவர்கள் கடும் தண்டனையாகத்தான் தண்டனை அனுபவித்தான் தீர வேண்டும். இல்லல்லதீன தாபு மின் பாதி தாலிகே, அவ்வாறு தவறு ஏற்பட்ட பின் உடனடியாக தௌபா செய்து அல்லாஹ் அழுது கதறி மன்னிப்பு கேட்டு அஸ்லஹு தங்களை சீர்திருத்திக் கொண்டார்கள், மீண்டும் பழையபடி இஸ்லாமிய கலையை தங்கள் கலையாக கொண்டார்களோ அத்தகைய நல்லவர்களை தவிர இன்னல்லாஹ் கஃபூர் ரஹீம், அல்லாஹ் மன்னிக்கிறான். அல்லாஹ் யாரை மன்னிக்க மாட்டான்? இன்னல்லதீன கஃபரு பாத ஈமானி, ஈமான் கொண்ட பின் குஃபருக்கு போய் சும்மஸ்தாது குஃபரனா, அதற்கு பின்பு குஃபரை மேலும் அதிகமாக ஆக்கி கொண்டார்களோ, லை யுக்பல தௌபத்துஹும், அவன் வாயளவு தௌபா செஞ்சா அந்த தௌபா அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான். அப்ப அவனுடைய ஆசை வந்து இன்னும் குஃபர்ல இருக்கணும் தான். தலப்பட்ட தௌபா செய்யல, அசலவு சொல்லப்படுறதில்லை, அல்ல அவர் தன்னை சீர்திருத்திக் கொள்ளவில்லை, பழையபடி குஃபர்லயே இருந்துகிட்டு தௌபா செய்யறான் வாயளவுல. அந்த தௌபா அல்லாஹ்வுக்கு தேவையில்லை. பாவம் செஞ்சுக்கிட்டே எல்லாரும் தௌபா செஞ்சுக்கிறான். அந்நிய பெண்ணை மடியில படுக்க வச்சுக்கிட்டே என்ன செய்யறான், அல்லா அந்நிய பெண் தொட்டுட்டேன் அல்லா மன்னிச்சுக்க அல்லாண்டா. இது வந்து கேலி செய்யற மாதிரிலாம் இருக்கு. சாராயத்தை கையில வச்சுக்கிட்டு வாயில ஊற்றிக்கிட்டே எல்லா தௌபா தௌபா சாராயம் குடிச்சிட்டேன் மன்னிச்சுக்கணும். அதை விட்டு தன்னை தவிர்ந்து கொண்டு தௌபா செய். சமய சந்தர்ப்பத்துல மீண்டும் சாராயம் குடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு, திரும்ப தௌபா செஞ்சுக்கோ. அதனால குடிச்சுதான் ஆகிறது முடிவு வச்சு சொல்ல வச்சுக்கிட்டு அதுக்கு பின்னாடி வந்து தௌபா செய்யற மாதிரி செஞ்சா இந்த தௌபாவை எல்லாம் ஏற்றுக்கொள்வதில்லை. உலாய்க்கு ஹுமுல் தாலூன், அவர்கள் தான் வழிகெட்டவர்களாக இருக்கிறார்கள். இன்னல்லதீன கஃபரு, சீமா காபிரானவர்கள், உமாத்து ஹும் குஃபார், இன்னும் காபிராக வாழ்ந்து அப்படியே மூத்தா போனார்களே, நவுது பில்லாஹி மின்ஹா. பலன் யுக்பல மின் அஹதிம் மின்ஹும் மின் அஹதிஹிம் மில் அல் அர்ல் தஹபன், அவர்கள் யாரிடத்திலிருந்தும் பூமி நிறைய தங்க காசுகள் அவர் அல்லாஹ் இடத்திலே கொடுத்தாலும், தங்கத்தையே அல்லாஹ் இடத்திலே கொடுத்தாலும் கியாமத்திலே அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். வல இஃப்ததா பிஹி, அதை கொண்டு அவர்கள் ஃபிதியா அல்லாஹ் இடத்திலே பகரம் கொடுத்து நரகை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்ள நினைத்தால், அதை ஃபிதியாவாக கொடுத்து நரகை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்ள நினைத்தால் அவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள முடியாது. பல இஃப்ததா பிஹி உலாய்க லஹும் அதாபுன் அலீம், அவர்களுக்குத்தான் கடுமையான வேதனை இருக்கிறது. உமாலஹும் மின் நாசிரீன், அவர்களுக்கு எந்த உதவியாளர்களும் இல்லை. காபிராக மரணித்தவர்கள் கியாமத்து நாளில் வந்து முழு துனியா அல்லாஹ் நான் ஃபிதியாவாக கொடுக்குறேன்னு சொன்னாலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.
சரி, அப்ப யார் குஃபுர்ல இருந்து அப்படியே மூத்தா போனா மன்னிப்பு கிடையாது. குஃபுர்ல இருந்து கொண்டே குஃபுரான காரியங்கள் செய்து கொண்டே மன்னிப்பு கேட்டிருக்க வாயில அவனும் மன்னிப்பு கிடையாது. குஃபரை விட்டும் தன்னை தவிர்த்து கொண்டு அல்லாஹ் தௌபா செஞ்சா அல்லாஹ் மன்னிச்சுக்கிறேன்னு மூன்று வகையான மக்களை பற்றி இங்க எல்லாம் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் அந்த குஃபரின் பக்கம் செல்லாமல் நம் அனைவரையும் பாதுகாப்பான்.